श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि। वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध त्रय्यन्तसारमनवद्यगुणम्बुदाग्र्यम् नारायणाद्यतितुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथ इति शेखरम् आश्रयामः। सन्तः श्रीरङ्गपृथ्वीश चरणत्राणशेखराः जयन्ती भुवनत्राण பதபங்கஜரேணவः. நமசபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசையில் ஸ்லோக நம்பர் 241, 242, 243 and 244 இந்த நான்கு ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்க இருக்கோம். இந்த நான்கு ஸ்லோகங்களும் வைதாளிக பத்ததின்னு சொல்லக்கூடிய ஒன்பதாவது பத்ததி கீழே இருந்துருக்கு. இதுவரை நாம 8 பத்ததியை பூர்த்தி பண்ணியிருக்கோம். பிரஸ்தாவ பத்ததி, சமாக்கியா பத்ததி, பிரபாவ பத்ததி, சமர்ப்பண பத்ததி, பிரதிப்பிரஸ்தான பத்ததி, அதிகார பரிகிரக பத்ததி, அபிஷேக பத்ததி, நிர்யாதனா பத்ததி பர்யந்தம் 8 பத்ததிகளை நாம பூர்த்தி பண்ணியிருக்கோம். இன்றைய தினம் தொடங்கி ஒன்பதாவது பத்ததியாக இருக்கக்கூடிய வைதாளிக பத்ததின்னு சொல்லக்கூடிய இந்த பத்ததியிலேருந்து நாம ஸ்லோகங்களை ஒவ்வொன்றா அனுபவிக்க இருக்கோம். ஸ்லோகம் நம்பர் 241, தொடர் வரிசையில 241 வைதாளிக பத்ததின்னு சொல்லக்கூடிய இந்த ஒன்பதாவது பத்ததினுடைய முதல் ஸ்லோகம். அது என்ன ஸ்லோகம், அந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நாம பார்க்கலாம். வைதாளிக பத்ததிர் நவமி. நமஸ்தே பாதுகே பும்சாம் சம்சாரார்ணவசேதவே யதாரோகஸ்ய வேதாந்தா வந்தி வைதாலிகா ஸ்வயம். நமஸ்தே பாதுகே பும்சாம் சம்சாரார்ணவசேதவே யதாரோகஸ்ய வேதாந்தா வந்தி வைதாலிகா ஸ்வயம்.
இந்த வைத்தாளிக பத்ததியினுடைய முதல் ஸ்லோகம். தொடர் வரிசையில ஸ்லோகம் நம்பர் 241. இப்ப நாம இந்த முதல் ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வைத்தாளிக பத்ததி, முதல்ல வைத்தாளிக அப்படிங்கிற பதத்துக்கு என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா பாருங்க, எம்பெருமானுக்கு கார்த்தால ஆரம்பிச்சு ராத்திரி பர்யந்தம் ஆராதனம் அப்படிங்கிறது ஒரு ஒரு வேலையிலையும் கிரமமா பண்ணுவா. அப்படி பண்ணக்கூடிய அந்த ஆராதனங்கள்ல பகவான பல ஆசனங்கள்ல எழுந்தருளை பண்ணி உபச்சாரம் பண்ணுவா. காத்தாலையிலேருந்து ஆரம்பிச்சு ராத்திரி பர்யந்தம் ஆராதனம் அப்படிங்கிறது பகவானுக்கு பண்ணுவா. அப்படி பண்ணக்கூடிய அந்த ஆராதனத்துல பகவான எம்பெருமான பல ஆசனங்கள்ல எழுந்தருளை பண்ணி உபச்சாரம் பண்ணுவா. அதுக்காக என்ன பண்ணுவானாக்கா, ஒரு ஆசனத்திலிருந்து இன்னொரு ஆசனத்திற்கு எழுந்தருளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எம்பெருமான பிரார்த்திப்பா. பொதுவா பெருமாளை நம்ம கூட திருவாராதனம் பண்றதுக்கு முன்னாடி எம்பெருமான இடத்துல அனுமதி வாங்கிட்டு தான் பண்ண முடியும். அப்படி எம்பெருமான ஒரு ஆசனத்திலிருந்து இன்னொரு ஆசனத்திற்கு எழுந்தருளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக எம்பெருமானையே பிரார்த்திப்பார்களாம். இந்த பிரார்த்தனம் பண்ணக்கூடியவர்கள், இந்த பிரார்த்தனையை செய்யக்கூடியவர்கள் இருக்கா இல்லையா, அவ யாரு? அவளுக்கு தான் வந்திகள் வைத்தாளிகர்கள் அப்படிங்கிறதாக பெயர். பெருமான ஆராதனம் பண்ணக்கூடிய சமயத்துல ஒரு ஆசனத்திலிருந்து இன்னொரு ஆசனத்திற்கு எழுந்தருளை பண்ணி உபச்சாரம் பண்ணணும் இல்லையா? அப்படி பண்றவாளுக்கு என்ன பெயர்? வந்திகள் வைத்தாளிகர்கள் அப்படிங்கிறதாக இங்க சுவாமி குறிப்பிடுறார். அந்த வந்திகள் என்ன பண்ணுவா? ஸ்துதி படிப்பாளாம். ஸ்தோத்திரம், ஸ்துதினா எம்பெருமான பத்தி ஸ்துதி படிக்கிறது. வைத்தாளிகர்கள் என்ன பண்ணுவானாக்கா துயில் எழுப்புவா. துயில் அப்படின்னு தெரியும் இல்லையா? துயில் எழுப்புறது அப்படின்னா எம்பெருமான எழுப்புறது. அப்படி எம்பெருமான் என்ன பண்ணுவார்னாக்கா பாதுகையை சாத்திண்டு வெவ்வேறு ஆசனத்திற்கு எழுந்தருளும் போது வந்திகளும் வைதாளிகளுமாக இருந்து இருக்கக்கூடியது யாருனாக்கா வேதாந்தங்களே அப்படிங்கிற. வேதாந்தம்னா என்ன? உபனிஷத் அப்படின்னு நாம புரிஞ்சுக்கணும். உபனிஷத் இருக்கு இல்லையா, வேதம். வேதாந்தம்னாக்கா உபனிஷத்.
அப்படி எம்பெருமான் பாதுகையை சாத்திண்டு வெவ்வேறு ஆசனத்திற்கு எழுந்தருளும் போது இந்த வந்திகளும் வைதாளிகளுமா இருப்பவை வேதாந்தங்கள் அப்படிங்கிறதாக சுவாமி காண்பிச்சு கொடுக்கிறார். அவெல்லாம் புருஷால் தான் இருந்தாலும் வேதங்களே அந்த உருவில தோன்றுகின்றன அப்படிங்கிறதாக கருதணுமா. பெருமானுடைய அந்த உபசார சமயத்துல எம்பெருமான ஒரு ஆசனத்திலிருந்து இன்னொரு ஆசனத்திற்கு எழுந்தருள பண்ணக்கூடிய அந்த சமயத்துல அப்படி பிரார்த்திக்கிறவா புருஷர்களே இருந்தா கூட, புருஷர்களாகவே இருந்தா கூட அவ வேதங்களே, அந்த புருஷர்களே ஆயினும் வேதங்களே அந்த உருவத்துல தோன்றி இதை பண்றது அப்படிங்கிறதாக கருதுவாளாம். இதனால பாதுகையை சாத்திக் கொள்ள வேண்டும் அந்த சமயத்துல வந்திகளும் வைதாளும் என்ன பண்றார், ரங்கநாதரிடத்துல செய்யக்கூடிய விண்ணப்பம் இந்த பத்ததியினுடைய விஷயம் அப்படிங்கிறதாக நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு பத்ததிக்கும் ஒரு ஒரு விஷயம் என்னென்ன அப்படிங்கிறத நாம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த ரீதியில அந்த கிரமத்துல இந்த வைதாளிக பத்ததின்னு சொல்லக்கூடிய பத்ததினுடைய விஷயம் என்ன அப்படின்னாக்கா, அதாவது பாதுகையை சாத்திக் கொள்ள வேண்டும்னு அந்த சமயத்துல வந்திகளும் வைதாளிகளும் என்ன பண்றார், ரங்கநாதத்துல செய்யக்கூடிய விண்ணப்பம் தான் இந்த பத்ததினுடைய விஷயம் அப்படிங்கிறதாக நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா? இப்ப நம்ம ஸ்லோகம் நமஸ்தே பாதுகே பும்சாம் சம்சாரார்ணவ சேதவே யதாரோகஸ்ய வேதாந்தா வந்தி வைதாலிகா ஸ்வயம். ஏ பாதுகே, ஏ எம்பெருமானுடைய பாதுகையே, யதாரோகஸ்ய எந்த உன்னை பகவான் சாதிச்சு கொள்றதுக்கு வேதாந்தாக, வேதாந்தாக என்ன? உபனிஷத்துகள். வேதாந்தாகனா நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? உபனிஷத் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இந்த உபனிஷத்துகளா இருக்கு இல்லையா, அது ஸ்வயம், ஸ்வயம்னா தானாகவே, வந்தி வைதாளிகாக தகுந்த அந்தந்த சமயத்தை அறிவிக்கும் அந்த ஸ்துதி பாடகர்களாக ஆகின்றார்கள். உன்னை பத்தி யாரெல்லாம் ஸ்துதி பாடுறாளோ அவளுக்கு என்ன பேரு? வந்தி வைதாளிகாகனு பேர். அவ எப்ப பண்ணுவாத அப்படின்னாக்கா தகுந்த அந்தந்த சமயத்தை அறிவிக்கக்கூடிய ஸ்துதி பாடகர்களாக ஆகின்றார். பும்சாம் அப்படிப்பட்ட மனிதருக்கு சம்சாரார்ணவ சேதவே, இந்த சம்சாரமாகிற சமுத்திரத்தை கடப்பதற்கு அணையான தே அந்த உனக்கு நமஹா என்னுடைய பிரணாமங்கள், என்னுடைய நமஸ்காரங்கள் அப்படிங்கிறதாக சுவாமி நமஸ்காரம் பண்ணிக்கிறார்.
என்ன தாத்பரியம், உட்கருத்து என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னாக்கா, வைத்தாலிகான யாரு அப்படின்னாக்கா, அதாவது பாதுகையை சாத்திக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத அந்த சமயத்துல வந்திகளும் வைத்தால வந்து மனுஷர்கள் தான் இருந்தாலும் அவ என்ன பண்றா அப்படின்னாக்கா உபனிஷத்துகளாகவே, அதாவது வேதாந்தங்களாகவே அவளை கருதுறாள். அப்படி அந்த வேதாந்தங்களே அந்த உருவத்துல தோன்றுகின்றன அப்படிங்கிறத கருதி அவாதான் யாரு அந்த சமயத்துல அவ எழுப்பவர்களுக்கு என்ன பேரு, வந்திகளும் வைதாளிகளும் ரங்கநாதனுடைய இடத்துல செய்யக்கூடிய அந்த விண்ணப்பம் அதுதான் இந்த பத்தத்தினுடைய விஷயம் அப்படிங்கிறதாக சொல்லி, அதோட இல்லாம என்ன பண்றார் சுவாமி அப்படின்னாக்கா, அப்பேற்பட்ட உனக்கு நமஹா என்னுடைய பிரணாமங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றார். நமஸ்தே யாருக்கு, ஏ பாதுகே, பும்சாம் சம்சாரார்ணவ சேதவே, அவள சம்சாரமாகிற சமுத்திரத்தை கடப்பதற்குரிய அணையான யதாரோகஸ்ய, எந்த உன்னை பகவான் சாதித்துக் கொள்வதற்கு இல்லையா, வேதாந்தாக அப்படின்னா என்ன அர்த்தம், உபனிஷத்துகள், ஸ்வயம் ஸ்வயம்னா தாமாகவே, வந்தி வைதாலிகாக தகுந்த அந்தந்த சமயத்தை அறிவிக்கும் ஸ்துதி பாடகர்கள் ஆகின்றனவோ, உனக்காக அவ மாறுறாளோ இல்லையோ, அப்பேற்பட்ட உனக்கு நமஸ்தே என்னுடைய பிரணாமங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நமஸ்தே பாதுகே பும்சாம் சம்சாரார்ணவசேதவே யதாரோகஸ்ய வேதாந்தா பந்தி வைதாலிகா ஸ்வயம் அப்படிங்கிறதாக ஸ்லோக நம்பர் 241. அடுத்து நம்ம பார்க்க போறது ஸ்லோக நம்பர் 242வது ஸ்லோகம். அது என்ன ஸ்லோகம், அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். உச்சிதம் உபச்சரிஷ்யன் ரங்கநாத பிரபாதே விதிசிவ சனகாத்யான் பாஹ்ய கக்ஷ்யானிருத்தான் சரண கமல சேவா சௌக்கிய சாம்ராஜ்ய பாஜாம் பிரதம விகித பாகாம் பாதுகாம் ஆத்ரியேதாஹ. உச்சிதம் உபச்சரிஷ்யன் ரங்கநாத பிரபாதே விதிசிவ சனகாத்யான் பாஹ்ய கக்ஷ்யா நிருத்தான் சரண கமல சேவா சௌக்கிய சாம்ராஜ்ய பாஜாம் பிரதம விகித பாகாம் பாதுகாம் ஆத்ரியேதாஹ அப்படிங்கிறது 242வது ஸ்லோகம். இந்த 242வது ஸ்லோகத்தினுடைய தாத்பரியம் என்ன, அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, ஏ ரங்கநாதனே, ரங்கநாத கூப்பிடுற சுவாமி, ஏ ரங்கநாத, இந்த பிரபாதே, பிரபாதேன்னு அர்த்தம்? விடியற் காலத்தில் அர்த்தம். பாக்கிய கக்ஷியா வெளிக்கட்டில் என்ன பண்ணப்பட்டிருக்கு? பாக்கிய கக்ஷியா அப்படின்னாக்கா வெளிக்கட்டில் நிருத்தான் தடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விதி பிரம்மாவென்ன, சிவஹா சிவன் என்ன, சனக இந்த சனகர் என்ன, ஆத்யான்னா இவர்கள் முதலானவர்களை உச்சிதம், உச்சிதம்னா தகுந்தபடி, உபச்சரிஷ்யன்னு உபச்சாரம் பண்ண போகிறவாய் கொண்டு சரண கமல அப்படின்னா தாமரை பூ போல் இருக்கக்கூடிய திருவனுடைய சேவா சேவிக்கிறதுனால் உண்டான சௌக்கிய, சௌக்கியன்னு அர்த்தம் சந்தோஷமாகிற சாம்ராஜ்ய பாஜாம் இந்த சக்கரவர்த்தி பட்டத்தை அடைந்தவர்களுக்கு உள்ளே பிரதம முதலிலே விகித, விகித நான் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய பாகாம் இந்த பங்கை உடையதாக இருக்கக்கூடிய பாதுகாம் பாதுகையை என்ன பண்ணணும்? ஆத்ரியேதாக ஆதரிக்க வேணும். பாருங்க ரங்கநாதனே வெளிக்கட்டுல வெளியில பிரம்மா சிவன் சனகர் இப்படி பல ரிஷிகள் என்ன பண்ணிட்டு இருக்கா? தேவரீரை சேவிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கார்த்தால வேலையில காத்துட்டு இருக்காளாம். எம்பெருமான சேவிப்பதற்காக வெளியில வெளிக்கட்டுல யார் யாரெல்லாம் காத்துட்டு இருக்கா அப்படின்னாக்கா பிரம்மா சிவன் சனகர் முதலான ரிஷிகள் எல்லாரும் தேவரை சேவிக்க என்ன பண்றா? காலை வேளையில காத்துட்டு இருக்கா. அப்படி காத்துட்டு இருக்க அவளுக்கெல்லாம் சேவை சாதிக்க வேணும் இல்லையா? அப்படி தேவருடைய அந்த திருவடி சுகத்தை அனுபவிக்கிறது என்பது ஒரு பெரிய சக்கரவர்த்தி பட்டம். ஒரு சக்கரவர்த்தி பட்டம் கிடைச்சா எவ்வளவு சந்தோஷத்தை கொடுக்குமோ அப்பேற்பட்ட சுகத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு பெரிய சக்கரவர்த்தி பட்டம் அனுபவிச்சா என்ன சுகம் கிடைக்குமோ அப்பேற்பட்ட சுகத்துக்கு நிகரானது எது? தேவரருடைய அந்த திருவடி. அத அடைந்தவர்களுக்குள்ளே முதல் பேர் வழி பாதுகை இல்லையா? எல்லாரும் காத்துன்னு இருக்கா எம்பெருமானுடைய திருவடிய அடையறதுக்கு. அது எப்பேற்பட்ட சுகத்தை கொடுக்கும் அப்படின்னாக்கா பெரிய சக்கரவர்த்தி பட்டம் அடைஞ்சா என்ன சுகத்தை கிடைக்குமோ அப்பேற்பட்ட சுகத்தை தரக்கூடிய எம்பெருமானுடைய திருவடியை அடையறதுக்கு நிறைய பேர் வெளியில காத்துன்னு இருக்கா. பாக்கிய கக்ஷா நிருத்தான் யார் யாரெல்லாம் நிறைய பேர் இருக்கா. விதி சிவ சனகாத்யான் இப்படி நிறைய பேர் என்ன பண்றா? பாக்கிய, பாக்கியன்னு வெளியில காத்துன்னு இருக்கா.
அப்படி அவளுக்கெல்லாம் சேவை பண்ணணும். அப்படி தேவர்களுடைய அந்த திருவடி சுகத்தை அனுபவிக்கிறது என்பது ஒரு பெரிய சக்கரவர்த்தி பட்டம். அதை அடைந்தவர்களுக்குள்ளே முதல் பேர் வழி யாருனாக்கா பாதுகை. அப்படிப்பட்ட பாதுகையை சாற்றி கொண்டு அருள வேணும் இல்லையா? பெருமான அந்த பாதுகையை சாத்திக்கிறதுக்காக சொல்லக்கூடியது இல்லையா? நான் சொன்னேன் இல்லையா, முதல்லயே ஆரம்பத்திலேயே ஒரு ஒரு உபச்சாரம் இருக்கும். அந்த உபச்சாரத்தை எம்பெருமானுக்கு பண்ணுவா. அப்படி உபச்சாரம் பண்ணும் பொழுது ஒரு ஆசனத்திலிருந்து இன்னொரு ஆசனத்துக்கு எம்பெருமான எழுந்தருளை பண்ணணும்னு பிரார்த்திக்கணும். அப்படி பிரார்த்திக்கக்கூடியவள் யாருனாக்கா சாட்சாத் உபனிஷத்துகளே, வேதாந்தங்களே அப்படிங்கிறத விளக்குறது தான் இந்த வைதாளிக பத்ததி. அந்த ரீதியில என்ன சொல்றா அப்படின்னாக்கா, பெருமானே ரங்கநாதனே, இந்த பிரபாதே, இந்த கார்த்தால சமயத்துல எவ்வளோ பேர் காத்துட்டு இருக்கா உமக்காக வெளியில. யாரு? விதி சிவ சனகாத்யான். எங்க? பாக்கிய கக்ஷா நிருத்தான், வெளியில காத்துட்டு இருக்கா. எதுக்காக? சரண கமல சேவா சௌக்கிய சாம்ராஜ்ய பாஜாம். இந்த சௌக்கியம்னா என்னது அப்படின்னாக்கா, இந்த உசத்தியான தேவருடைய அந்த திருவடி சுகத்தை அனுபவிக்கிறது அப்படிங்கிறதான் சௌக்கியம், சரண கமல சேவா. அந்த விஷயத்துல முதல் அது எப்படிப்பட்டது? சாம்ராஜ்ய பாஜாம், சக்கரவர்த்தி பட்டத்துக்கு நிகரானது. அப்படி அடைந்த அந்த அவால்ல பிரதம விகித பாகாம் பாதுகாம் ஆத்ரியேதாகா. இப்படி ஆத்ரியேதன்னு ஆதரிக்க வேணும்னு அர்த்தம். முதல் முதல்ல அப்பேற்பட்ட அந்த விஷயத்தை அடைந்தவர்கள்ல, எம்பெருமானுடைய திருவடி அடைந்தவர்கள் முதல் நபர் யாருனாக்கா பாதுகாதேவி தான், வேற யாரு? அப்பேற்பட்ட அந்த பாதுகையை தேவரீர் சாற்றிக்கொண்டு அருள வேண்டும் அப்படிங்கிறதாக சொல்றான். உச்சிதம் உபச்சரிஷ்யன் ரங்கநாத பிரபாதே விதிசிவ சனகாத்யான் பாக்கிய கக்ஷியா நிருத்தான் சரண கமல சேவா சௌக்கிய சாம்ராஜ்ய பாஜாம் பிரதம விகித பாகாம் பாதுகாம் ஆத்ரியேதாஹா அப்படிங்கிறது 242வது ஸ்லோகமாக அமைஞ்சிருக்கு. அதை தொடர்ந்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 243வது ஸ்லோகம். அது என்ன ஸ்லோகம், அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. பத்மாஜுஷ்டம் பஜது சரணம் பாதுகா லப்தவார பிரத்யாசன்னாஸ்தவ பரிஜனாக பிராதராஸ்தானயோக்யாக அர்த்தோன்மேஷாததிக சுபகாம் அர்த்தநித்ரா அனுஷங்காம் நாபீபத்மே தவ நயனயோர் நாத பஷ்யந்து சோபாம். பத்மாஜுஷ்டம் பஜது சரணம் பாதுகா லப்தவாரா பிரத்யாசன்னாஸ்தவ பரிஜனாக பிராதராஸ்தானயோக்யாக அர்த்தோன்மேஷாததிக சுபகாம் நித்ரானுஷங்காம் நாபீபத்மே தவ நயனயோ நாத பஷ்யந்து சோபாம் அப்படிங்கிறது 243வது ஸ்லோகம். ஏ நாத, இப்போ இந்த ஸ்லோகம் முழுக்க ரங்கநாதனை குறிச்சு சொல்ற மாதிரிதான் இருக்கும். இதற்கு முன்னாடிலாம் ஏ பாதுகே ஏ பாதுகேன்னு சொல்லிட்டு இருந்தார். இப்ப உபச்சாரம் பண்றது படியினால யாரிடத்துல பிரார்த்திக்கணும்? ரங்கநாத இடத்துல பிரார்த்திக்கணும். அப்படி ஏ நாச்ச ரங்கநாதனே, லப்த லப்தன்னா அடையப்பட்டிருக்கக்கூடிய, வாரா வாரானா முறையை உடையதாக இருக்கக்கூடிய யாரு? பாதுகா. அந்த பாதுகையானது பத்மா லக்ஷ்மி பிராட்டியாலே ஜுஷ்டம், ஜுஷ்டனா சேவிக்கப்பட்டிருக்கக்கூடிய சரணம், அந்த திருவடியை பவது பவது பஜது பஜதுன்னு அர்த்தம் அடைய வேணும். பிரத்யாசன்னாக கிட்ட வந்திருக்கிற பிராதஸ் இல்லையா, பிராதராஸ்தான இந்த காலை வேளை சபைக்கு யோக்கியாக, யோக்கியாக அர்த்தம் தகுந்தவர்களாக இருக்கிற தவ உன்னுடைய பரிஜனாக இந்த வேலைக்கார ஜனங்களா இருக்கா இல்லையா, அர்த்தோன்மேஷாது பாதி விழுத்து கொண்டிருப்பதனாலே அதிக சுபகா மிகவும் அழகா இருக்கிறதும், அர்த்த நித்ரானுசங்கம் பாதி மூடிக்கொண்டிருக்கிறதுமான தவ உன்னுடைய நயனயோகோ திருக்கண்களுடைய சோபாம் அந்த அழகை தவ உன்னுடைய நாபீபத்மே தொப்புல இருக்கும் தாமரை பூவில் பஷ்யந்து பார்க்கட்டும் சொல்றார். என்னன்னாக்கா ஏ ரங்கநாதனே, இந்த காலை வேளை சபைக்கு வர வேண்டிய உமது கைங்கரிய பராலாம் வந்திருக்கிறார்கள் சொல்றா. கார்த்தால பெருமான சபைக்கு வந்து இல்லையா உம்மை சேவிக்க வேண்டிய கைங்கரிய பராலாம் இருக்கா இல்லையா, அவெல்லாம் வந்திருக்காளாம். அப்படி தேவரை தூங்கி எழுந்தவுடன் என்ன, அது திருக்கண்கள் மூடியும் திறந்தும் இருக்கின்றன. அதாவது கொஞ்சம் மூடி இருக்கு, கொஞ்சம் திறந்திருக்கு, பாதி கண்கள் விழுத்திருக்கு, பாதி கண்கள் மூடின்னு இருக்கு. தொப்புல இருக்கக்கூடிய தாமரை பூ இல்லையா, எம்பெருமானுடைய நாபி கமலத்துல, நாபினா தொப்புள், இப்படி தொப்புல இருக்கக்கூடிய அந்த தாமரை பூ முது திருக்கண்ணான சந்திர சூர்யால் இருப்பதனாலே கொஞ்சம் மலர்ந்தும் கொஞ்சம் மூடியும் இருந்துட்டு இருக்கான். பெருமானுடைய நாபி கமலத்துல அந்த தாமரை பத்மமானது இருக்கு. அது பாதி மலர்ந்திருக்கு, பாதி மலர்ல. என்ன காரணம் அப்படின்னாக்கா, எம்பெருமானுடைய திருவிழி பாதி திறந்திருக்கு, பாதி மூடின்னு இருக்கு. எம்பெருமானுடைய திருவிழி முழுமையா திறந்து அந்த கட்டாட்சம் அந்த தாமரை புஷ்பத்து மேல பட்டா முழுமையாக மலர்ந்துருமா. ஆனா இப்ப என்னவா இருக்கு, எம்பெருமான் பாதி முழிச்சுண்டு பாதி திறந்துட்டு இருக்கார். அதனால எம்பெருமானுடைய நாபிக்கமலத்துல இருக்கக்கூடிய அந்த தாமரையானது பாதி மலர்ந்து பாதி மூடிட்டு இருக்கு.
அப்படி கொஞ்சம் மலர்ந்தும் கொஞ்சம் மூடியும் இருக்கான். இந்த சமயத்துல இரண்டும் ஒரே மாதிரி இருப்பதை அவர்கள் சேவிக்க வேண்டும். அதற்காக மகாலட்சுமியினாலே பிடிக்கப்பட்ட தேவரை திருவடியை இப்போது பாதுகை முறையானபடியினாலே பாதுகை அடைய வேணும். பெருமான அந்த பாதுகையை சாத்திக்கிறதுக்காக இவ்வளவு விஷயங்கள்லாம் சொல்றான் இல்லையா? பெருமான் அந்த பாதுகையை சாத்திக்கணும், சாத்திண்டு எல்லாருக்கும் அந்த கடைக்கண் பார்வை கடாட்சத்தை காண்பிக்க வேண்டும். அதனால தேவரீர் அந்த பாதுகையை சாற்றி கொள்ள வேண்டும், அந்த பாதுகையை அடைய வேண்டும். அப்பதான் என்ன பண்ண முடியும்? அந்த சோபாம், அந்த அழகான நிலையை எல்லாராலும் காண முடியும், பார்க்க முடியும். இல்லை எல்லாம் வந்திருக்கா காத்தால வெள்ள ரங்கநாதனே, காத்தால அந்த சபைக்கு வர வேண்டிய எல்லா கைங்கரியவராலும் வந்தாச்சு. தேவரீர் என்ன பண்றே? தூங்கி எழுந்தவுடன் திருக்கண்கள் மூடியும் இருக்கு, திறந்தும் இருக்கு பாதி. அதனால தேவருடைய தொப்புள்ள இருக்கக்கூடிய நாபி கமலத்தில் இருக்கக்கூடிய அந்த தாமரை பூ உமது திருக்கண்களான அந்த சந்திர சூர்யால் இருப்ப, எம்பெருமானுடைய கண்களை சந்திரனும் சூரியனும் இருந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் மலர்ந்தும் கொஞ்சம் மூடியும் இருக்கு. இந்த சமயத்துல ரெண்டும் ஒரே மாதிரி இருப்பதை அவர்கள் சேவிக்க வேண்டும் இல்லையா? முழுமையாக உமது கண்களை திறந்து கட்டாட்சித்து அந்த பாதுகாதேவியை சாற்றிக் கொள்ள வேண்டும். அது எப்பேற்பட்ட திருவடி? மகாலட்சுமியினாலே பிடிக்கப்பட்ட தேவரை திருவடியை இப்பொழுது பாதுகை முறையானபடியினாலே பாதுகையை அடைய வேண்டும். இப்படியாக பெருமாடத்துல பிரார்த்திக்கிறார். பத்மாஜுஷ்டம் பஜது சரணம் பாதுகா லப்தவார பிரத்யாசன்னாஸ்தவ பரிஜனாக பிராதரா ஸ்தானயோக்யாக அர்த்தோன்மேஷாத் அதிக சுபகாம் அர்த்தநித்ரானுஷங்காம் நாபீபத்மே தவ நயனயோஹோ நாத பஷ்யந்து சோபாம் அப்படிங்கிறதாக 243வது ஸ்லோகம் அமைஞ்சிருக்கு. அடுத்து நாம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் 244, 244வது ஸ்லோகம் என்ன, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பாருங்க. உபனமதி முகூர்த்தம் சேஷ சித்தாந்த சித்தம் ததிக சரணரக்ஷா ரங்கநாதத்வயைஷா மிருதுபதமதிரூடா மஞ்சுபிः சிஞ்சிதைः ஸ்வைः உபதிஷது ஜனானாம் உற்சவாரம்ப வார்த்தாம். உபனமதி முகூர்த்தம் சேஷ சித்தாந்த சித்தம் ததிக சரணரக்ஷா ரங்கநாதத்வயைஷா மிருதுபதமதிரூடா மஞ்சுபிः சிஞ்சிதைः ஸ்வைः உபதிஷது ஜனானாம் உற்சவாரம்ப வார்த்தாம் அப்படிங்கிறது 246வது 44வது ஸ்லோகம். இப்போ இந்த ஸ்லோகத்தினுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, ஏ ரங்கநாதனே, ஏன்னா எல்லா ஸ்லோகத்திலும் என்ன பண்றான்னு சொன்னா இந்த வைத்தாளிக பத்தில ரங்கநாதனை தான் குறிச்சு சொல்லிட்டே இருக்கார். பெருமாடத்துல சுவாமி பிரார்த்திக்கிறார், ஓ ரங்கநாதனே, இல்லையா? ஏ ரங்கநாத, பொழுது விடிந்தது. உபநமதி முகூர்த்தம், இந்த பொழுதானது விடிந்தது. இந்த பாதுகைய தேவர் என்ன பண்ணணும்? மெதுவா சாத்திண்டு எழுந்தருளினால்தான் இந்த உற்சவம் ஆரம்பித்தார்கள் என்று எல்லோருக்கும் தெரியும். ஒருவேளை அந்த பாதுகையை தேவர் சாதிச்சு கொள்ளல அப்படின்னாக்கா இந்த உற்சவம் ஆரம்பித்தார்கள்னு எல்லாருக்கும் தெரியாமலே போயிடும். அதனால தேவர் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த பாதுகையை சாற்றி கொள்ள வேண்டும். தேவரீர் அந்த பாதுகையை சாற்றி கொண்டால்தான், சாத்தி கொண்டு எழுந்தருளினால்தான் உற்சவம் ஆரம்பித்தார்கள் அப்படிங்கிறதான ஒரு விஷயம் எல்லோருக்கும் தெரியும் இல்லையா? அதனால தேவரீர் என்ன பண்ணும்? பாதுகையை சாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான இந்த ஸ்லோகத்தினுடைய தாத்பரியமா இருந்துருக்கு. ஏ ரங்கநாத, ரங்கநாதனே, இந்த சேஷ, சேஷனா ஆதிசேஷனுடைய சித்தாந்த, சித்தாந்தம் என்ன அர்த்தம்? இடத்தினாலே சித்தம் ஏற்பட்டிருக்கக்கூடிய முகூர்த்தம், இந்த காலமானது. உபநமதி, உபநமதினா வந்திருக்கிறதுன்னு அர்த்தம். உபநமதினா அர்த்தம் வந்திருக்கிறது. தத்து அந்த ஆகையால் இந்த இகன இந்த ஸ்ரீரங்கத்திலே ஏஷா இந்த சரணரக்ஷா திருவடியை காப்பாற்றுகிற பாதுகையானது துவயா, துவயான உம்மாலே மிருது மெதுவா இருக்கக்கூடிய பதம், பதம்னா அடிவைப்பை உடையதா இருக்கும்படி அதிரூடா சதி ஏற்பட்டதாய் கொண்டு மஞ்சுபிகி, மஞ்சுபினா அழகா இருக்கக்கூடிய ஸ்வைஹி தன்னுடையவையான சிஞ்சிதைஹி சப்தங்களாலே ஜனானாம் ஜனங்களுக்கு உற்சவாரம்ப வார்த்தாம் உற்சவம் ஆரம்பிக்கிற சமாச்சாரத்தை உபதிஷது தெரிவிக்கப்படும். பெருமான் அந்த பாதுகைகளை அணிஞ்சிண்டு நடந்து வரும் பொழுது ஒரு மிருதுவான ஒரு சப்தமானது எழுப்பப்படுமா இல்லையா? அப்படி அந்த சப்தத்தினுடைய சூச்சனா என்னவா இருக்கும் அப்படின்னாக்கா, வந்திருக்கக்கூடிய ஜனங்களுக்கு சிஞ்சிதைகி அந்த ஏற்படக்கூடிய அந்த சப்தங்கள் இல்லையா, அது எப்படி இருக்கும்? மஞ்சுபிகி ரொம்ப அழகா இனிமையா ஒலிக்குமா. பெருமான் அந்த திருவடியில பாதுகையை சாத்திண்டு எழுந்தருளும் போது அதுல இருந்து எழுதக்கூடிய நாதம் எப்படி இருக்கும்னாக்கா மிருதுபத மதிரூடா மஞ்சுபிகி சிஞ்சிதைஹி. அது யாரால் எழுப்படும்? ஸ்வைஹி தன்னுடையவை இல்லையா? அப்படி எழுப்பக்கூடிய அந்த சிஞ்சிதைஹி சப்தங்களாலே ஜனானாம் ஜனங்களுக்கு உற்சவாரம்ப வார்த்தாம், வார்த்தானா செய்தி, உற்சவம் ஆரம்பிக்கிற அந்த சமாச்சாரத்தை உபதிஷது தெரியப்படுத்தட்டும். அதனால ரங்கநாதனே, பொழுது விடிஞ்சு போச்சு, பாதுகை மெதுவா சாத்திண்டு எழுந்தருளினால் உற்சவம் ஆரம்பித்து விட்டார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அதனால தேவரீர் அந்த திருப்பாதங்கள்ல அந்த பாதுகையை சாற்றி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான விண்ணப்பம் இல்லையா? உபநமதி முகூர்த்தம் சேஷ சித்தாந்த சித்தம் ததிக சரணரக்ஷா ரங்கநாத துவயீஷா மிருதுபதமதிரூடா மஞ்சுபிஸ் சிஞ்சிதை ஸ்வைஹி உபதிஷது ஜனானாம் உற்சவாரம்ப வார்த்தாம். அப்படியாக இன்றைய தினம் இந்த வைத்தாளிக பத்ததின்னு சொல்லக்கூடிய இந்த பத்ததியிலிருந்து நாம 4 ஸ்லோகங்களை எடுத்துட்டு அதை அனுபவிச்சோம். அடுத்த ஸ்லோகத்தோட அடுத்த வகுப்புல நாம பார்க்கலாம். தாசன் கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதாஹ.
धन्यवादः स्वामी।
धन्यवादः स्वामी।
धन्यवादः।
धन्यवादाः स्वामिन्।
धन्यवादाः स्वामी।